RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் சுவாரஸ்யமா போச்சு. பல பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா வீட்டு தலையா தருதலை மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த Tushaar-க்கு Bigg Boss தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. அவங்ககிட்ட இருந்த பதவியெல்லாம் புடுங்கிட்டு நீயும் ஒரு சாதாரண போட்டியாளரா இருறா அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டுறாரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா டாஸ்க்ல பார்வதி நம்ப வச்சு ஏமாத்திடுறாங்க. அதே மாதிரியே பார்வதியை பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையும் போய் மத்தவங்களை பத்தி கொளுத்தி போடுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பல இடங்கள்ல இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடந்த 2 நாளா பார்வதி இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்வதியை பொறுத்தளவுல பரவாயில்லப்பா, மனசுல நினைக்கிறத நேரடியா பேசிடுறாங்க, நேருக்கு நேரா சண்டை போடுறாங்க, உள்ள இருக்கிற போட்டியாளர்களை பார்வதி எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த நம்ம இப்ப பார்வதி செய்யறது ரொம்பவே தவறா தெரியுது. அவங்கள பொறுத்தளவுல நேர்ல ஒரு மாதிரியும் பின்னாடி போய் வேற மாதிரி பேசுறது ரொம்பவே தவறு அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல இன்னைக்கு நடந்ததுதான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா நேத்து ராத்திரி ரம்யாவை பொறுத்தளவுல அவங்க கடந்து வந்த பாதை அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கதையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுல மயக்கம் போட்டு விழுறாங்க. Bigg Boss போட்டியாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க ரம்யா மயக்கம் போட்டு விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் எந்த ரெஸ்பான்ஸுமே கொஞ்ச நேரத்துக்கு இல்லாம இருக்குது. அந்த நேரம் விக்ரம்லாம் ரொம்பவே கத்துறாரு, என்னப்பா டீம் இது, ஒருத்தங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, யாருமே கண்டுக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கடந்து கத்துறாரு. பெண் போட்டியாளர்கள் நிறைய பேர் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ரம்யா நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி குறை சொல்லி பிரச்சனை பண்ண அரோரா ஒரு சைடு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ரணகலமே Bigg Boss வீட்டுல நேற்று ராத்திரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுல பல பேர் வந்து ரம்யா ஜோ மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி நடிச்சாங்க, உண்மையாலாம் அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளை பொறுத்தளவுல ஒருத்தவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ எப்படி இருக்குது அப்படிங்கறத நமக்கு தெரியாது. மற்ற விஷயங்கள்ல அவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கமெண்ட் பண்ணலாம். ஆனா இந்த விஷயத்துல பண்றது சரியில்லை அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே Bigg Boss வீட்டோட அலாரத்தோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அலாரம் அடிச்ச அடுத்த செகண்டே ஆதிரை வந்து எஃப்ஜே பெட்ல தான் உட்கார்ந்திருக்காங்க. உட்கார்ந்திருக்கிறத மட்டும் தான் காட்டுறாங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா ஏன்டா இப்படி இருக்க, என் கூட நல்லா பேசுறா, நல்லா பழகுடா, என்ன அவாய்ட் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே காலில் விழாத குறைய கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா கூட திரும்பவும் எஃப்ஜே வந்து தூங்குறாரு. நாய் குலைக்குது. அதாவது எஃப்ஜேக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள நாய் அதிகமா குலைக்குது அப்படின்னு சொல்லலாம். நைட்டு ஃபுல்லா தூங்கணும்ல, தூங்குறது கிடையாது. ஆதிரை கூட சேர்ந்து சுத்த வேண்டியது, கடலை போட வேண்டியது, கண்ட கருமத்தையும் பண்ண வேண்டியது, மறுபடியும் பகல்ல ஃபுல்லா படுத்து தூங்க வேண்டியது. இதுதான் எஃப்ஜேயோட வேலையா இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுல எல்லாருமே உட்கார்ந்து சும்மா ஒரு ஃபன் டாஸ்க் மாதிரி அவங்களுக்குள்ள விளையாண்டுட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க. அவங்க ஒரு சீன் சொல்றாங்க, அந்த சீனுக்கு நடிச்சு காட்டுறாங்க. இதுல கலையை பொறுத்தளவுல பார்க்ல ஒரு பொண்ணை பாக்குறாரு, அந்த பொண்ணை எப்படி கரெக்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி நடிச்சு காட்டுறாரு. அதாவது ஆதிரை கூட கலையரசன் நடிச்சு காட்டுறாரு. இதை மட்டும் தான் காட்டினாங்க. ஆனா எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் ஒரு கான்செப்ட் கொடுத்தானுங்க பாருங்க. அதாவது ஒரு கணவர் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வரும்போது மனைவி கூட எப்படி ரொமான்ஸ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பண்றதை பார்த்தா போட்டியாளர்களை பொறுத்தளவுல நாங்க வேணா வெளியே போகட்டுமா, நீங்க எதுவும் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. லே, நீங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறீங்களா இல்லைன்னா மாமா வேலை பாக்குறதுக்காகவே வந்திருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதை எதையும் எபிசோட்ல காட்டலங்க. அதுக்கப்புறமா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே எழுந்து வெளியே வந்துடுறாங்க. பாட்டு டான்ஸோட இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததா கிச்சன் ஏரியாவை காட்டுறாங்க. கிச்சன் ஏரியால சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் வந்து நம்ம தின்னுட்டு சும்மா தூங்கிட்டு இருக்கோம்னு சொல்லி இருக்கானுங்க. அதனால Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே டாஸ்க் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி டாஸ்க் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் விஜய் பார்வதியை பொறுத்தளவுல அவங்க டாஸ்க் கொடுத்தாங்க பாருங்க, வேற லெவல். அதாவது கமருதீன் வந்து அரோராவை உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டே பெருக்க சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னங்கடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு சைடு ஆதிரையை பொறுத்தளவுல எஃப்ஜேக்கு டாஸ்க் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவரை பாட சொல்றாங்க, எனக்கு தொண்டை சரியில்லைங்கிறாரு. அதுக்கப்புறமா தோப்புக்கரணம் போட சொல்றாங்க, என்னால பண்ண முடியாதுங்கிறாரு. அதுக்கப்புறமா நீ பொதுவா டாஸ்க்ல கார்டன் ஏரியால குரங்கு மாதிரி குட்டிக்காரன் அடிப்பில்ல, அப்படி ஒரு குட்டிக்காரனை அடிச்சுட்டு வேலையை செய் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனா எஃப்ஜே பொறுத்தளவு நான் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் தோசை ஊத்த போகும்போது ஆதிரை வந்து அவரோட கையை பிடிச்சுக்கிட்டு நான் சொன்ன டாஸ்க் எதையாவது பண்ணிட்டு உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எஃப்ஜேக்கு செம காண்டாயிருது. தோசை மாவை கரண்டியோட வீசி அடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாரு, நான் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. எஃப்ஜேக்கு எப்படி கோவம் வருமோ அதே மாதிரி தானே ஆதிரைக்கும் கோவம் வரும். அவங்களும் கடந்து கத்துறாங்க, நாங்க ஒண்ணுமே செய்ய மாட்டோம், தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறோம் அப்படிங்கிற மாதிரி எங்களை குறை சொல்லிட்டே இருக்கிறீங்க, நாங்க ஒரு ஃபன் டாஸ்க் கொடுத்தா கூட நீங்க செய்ய மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கடந்து கத்துறாங்க. உடனே Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா அன்பு கேங்கும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. அதாவது கனியக்காவோட அன்புல மயங்கி ஒரு குரூப்பா சேர்ந்திருக்காங்கல்ல, அவனுங்க எல்லாருமே சேர்ந்து ஆதிரையும் எஃப்ஜேயும் ஒண்ணு சேர்க்கறதுக்காக பேச்சுவார்த்தைகள் நடத்துறானுங்க. அதுல நிறைய இது எபிசோட்ல காட்டல அப்படின்னு சொல்லலாம். யார் என்ன பேசினாலும் எஃப்ஜே பொறுத்தளவுல நான் பண்ணது சரிதான், நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யார் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் என்னால பண்ண முடியாது அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை ஸ்ட்ராங்காவே வைக்கிறாரு. ஆதிரையை பொறுத்தளவுல அவங்க தெளிவா தான் சொல்றாங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சொல்ற டாஸ்க்கை நீங்க பண்ணி தானே ஆகணும், அதை எப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறாங்க. ஆனா எஃப்ஜே எதுக்கும் சரிப்பட்டு வரல, நீ சொன்னா நான் பண்ணிடுமா அப்படிங்கிற மாதிரி அவர் ரியாக்ட் பண்றாரு. ஆதிரை வந்து எதுக்குடா பர்சனலா கொண்டு போற அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறாங்க. ஆனா எஃப்ஜே வந்து நான் பர்சனலாம் கொண்டு போலப்பா, நீ இல்ல யாரு சொன்னாலும் நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அடமண்டா போய் பெட்ல படுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஆதிரையை பொறுத்தளவுல மன்னிப்பு கேட்டு சமாதானம் மாறாங்க. சமாதானம் ஆறது கட்டி பிடிச்சுதான் சமாதானம் மாறாங்க. அதாவது எஃப்ஜே, அரோரா, ஆதிரை இந்த 3 பேரையும் வெளியே தூக்கி போட்டாதான் எல்லாரும் உட்கார்ந்து Bigg Boss நிகழ்ச்சி பார்க்க முடியும். இல்லைன்னா 18+ கண்டென்ட் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பார்வதியை பொறுத்தளவுல கனி களவாண்டு ஒளிச்சு வச்ச சாக்லேட் டிப்பை கண்டுபிடிச்சு எடுத்துடுறாங்க. கனிக்கிட்டே போய் கேட்கறாங்க, இதை யாருக்கா ஒளிச்சு வச்சது, யாரு களவாண்டது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு எனக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த புழுகுனி மூட்டையை பொறுத்தளவுல தொடர்ந்து புழுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, கஞ்சில உப்பு போட்டது யாருன்னே தெரியாது, டீமா சேர்ந்து முடிவு பண்ணி தான் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி புழுவுனாங்க.
இப்போ இந்த சாக்லேட் டிப்பையும் நான் எடுத்து வைக்கல, யார் எடுத்து வச்சாங்கன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி போய் சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் வீக்கெண்ட் எபிசோட்ல இந்த வாரமும் கனிக்கு எதிராக VijaySethupathi பேசல அப்படின்னா விஜய் சேதுபதியோட பேரு டோட்டல் டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா தி மாஸ்க் அப்படிங்கிற டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு நடக்கிற முதல் ரவுண்ட்ல வியானா அவுட் ஆறாங்க. ஆனா வியானாவை கெமி வந்து ஹோல்ட் பண்ற விதங்கள் வந்து ரொம்பவே ரூடா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜெயில் கம்பியோட சேர்த்து வச்சு நசுக்கிடுறாங்க. அந்த இடத்துலயும் வினோத் தான் வர்றாரு. ஏமா இப்படி போட்டு அமுக்குறீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா அப்படின்னு சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் அந்த ரவுண்ட்ல வியானா வெளியேற்றப்படுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த ரவுண்டும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல ரம்யாவை கெமி அதே இடத்துல அதே மாதிரியே ஹோல்ட் பண்றாங்க. ரொம்பவே ரூடா தான் நடந்துக்கிறாங்க. இருந்தாலும் ரம்யாவை பொறுத்தளவுல தப்பிச்சு போய் அவங்க கையில இருக்கிற அவங்களோட மாஸ்கை வச்சிடுறாங்க. அந்த ரவுண்ட்ல பிரவீன், ஆதிரை இந்த ரெண்டு பேருமே வெளியேற்றப்படுறாங்க. அடுத்ததா அடுத்த ரவுண்டு. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல ரம்யாவோட காலை கனி பிடிச்சுக்கிட்டு கீழே உட்கார்ந்துடுறாங்க. அதுக்கப்புறமா வர்ற கெமி வந்து ரம்யாவை கீழே தள்ளி போட்டு மேலே ஏறி உட்காந்துக்கிறாங்க. என்னமா பண்றீங்க, டாஸ்க்னு வந்துட்டா கெமி வேற லெவல்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரவுண்ட்ல ரம்யா வெளியேறாங்க. அந்த வகையில சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற எல்லாருமே வெளியேற்றப்படுறாங்க. உடனே Bigg Boss ஓட அறிவிப்பு வருது. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல முதல் முறையா Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க லக்ஸரிய சம்பாதிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே கொண்டாடுறாங்க, ஜாலியா ஃபன் பண்றாங்க. அந்த இடத்துல அவங்க கூட போய் ஆதிரை நின்னுக்கிறாங்க. ஏமா உன்னை பொறுத்தளவுல எஃப்ஜே கூட இருக்குன்னு எதுக்காகமா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த, உன்னை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதுமா அப்படிங்கிற மாதிரி தான் ஆதிரை செய்யற பல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பார்வதி, கலை, திவாகர் இவங்க மூணு பேருமே கிச்சன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்வதியை பொறுத்தளவுல ரம்யா ரொம்ப போலியா இருக்காப்பா, எனக்கு உடம்பு சரியில்லைனால டாஸ்க்ல என்ன போட்டு அமுக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன், ஆனா என்ன போட்டு அமுக்கிட்டாங்க, நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. உண்மையாவே ரம்யா ரொம்பவே போலியா இருக்கா, நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள யாரு தான் நடிக்காம இருக்கீங்க? நீங்க உண்மையாவே வெளி உலகத்துல இப்படிதான் இருந்தீங்களா? இல்ல இல்ல, எவ்வளவு ஃபெமினிசம் பேசுவீங்க, ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள உங்க சூழலுக்கு தகுந்தாப்புல எத்தனை இடங்கள மாத்தி மாத்தி பேசுறீங்க பாரு. எதுக்காக ஒரு பொண்ணை மட்டும் டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்துல இந்த வாரம் ரம்யா, வினோத் இந்த ரெண்டு பேரையுமே நாமினேஷனுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி கலை, திவாகர் இவங்க ரெண்டு பேரையுமே மைண்ட் வாஷ் பண்றாங்க. அதாவது பார்வை பொறுத்தளவுல நார்மலா பேசுற மாதிரி பேசி அவங்களோட எண்ணத்தை மத்தவங்களுக்குள்ள திணிக்கிறாங்க அப்படிங்கறது தான் உண்மை. திவாகர் பார்வதி கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்தார் அப்படின்னா அவருக்கு நல்லது. இல்லைன்னா 7வது சீசன்ல மாயா கூட சேர்ந்த பிரதீப் பாண்டனிக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் இந்த சீசன்ல திவாகருக்கு நடக்கும். தி மாஸ்க் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது வெற்றியாளர் தேர்வு பண்ணணும் அப்படிங்கறதுக்காக மறுபடியும் டாஸ்க் ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் மட்டும்தான் கலந்துகிட்டு இருக்காங்க. அதனால டிஃபெண்டரா வர்றவங்களுமே Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிக்கிறாரு. எல்லாருமே டிஃபெண்டரா வந்து நிக்கிறாங்க. அந்த நேரம் Bigg Boss பொறுத்தளவுல 6 பேர் தான் வந்து நிக்கணும்னு சொன்ன உடனே கனி எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுல அவங்க யாரை ஹோல்டு பண்ணாலும் என்ன கனியக்கா அவுட் ஆக்கிட்டாங்களே, கனியக்கா இப்படிப்பட்டவங்களா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடக்கூடாதுல்ல, அதனால கனியக்கா எஸ்கேப் ஆயிடுறாங்க.
இந்த ரவுண்ட்ல எஃப்ஜே வெளியேற்றப்படுறாரு. அடுத்ததா அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல சபரி, துஷார், கமருதீன் இந்த 3 பேரும் தான் விளையாட போறாங்க. அந்த நேரம் Bigg Boss பொறுத்தளவுல உங்களுக்கு டிஃபெண்டர் யாரு வேணும் அப்படிங்கறத நீங்களே முடிவு பண்ணலாம். ஒருத்தர் Bigg Boss வீட்டுல உள்ளவங்களா இருக்கணும், இன்னொருத்தர் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா சபரியை பொறுத்தளவுல விக்ரம், பாரு இந்த 2 பேரையுமே தேர்வு பண்றாரு. துஷார் வந்து ரம்யா, பிரவீன் இந்த 2 பேரையும் தேர்வு பண்றாங்க. கமருதீனை பொறுத்தளவுல அப்சரா, வினோத் இந்த 2 பேரையும் தேர்வு பண்றாரு. டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடியே பாரு வந்து என்னையா தேர்வு பண்ணிருக்க, நீ என்ன 3 வாட்டி அவுட் பண்றதுக்கு ட்ரை பண்ணி என்ன அவுட் பண்ணல, உன்னை பழி வாங்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சபரிகிட்டே போய் டைரக்டா சொல்றாங்க. டாஸ்கும் தொடங்குது. இந்த டாஸ்க்ல சபரி வெளியேற்றப்படுறாரு. சபரி வெளியேறின உடனே பாரு அந்த இடத்துல குதியாட்டம் போடுறாங்க. என்ன வெளியே அனுப்புனல்ல, நீ வெளியே போயிட்டல்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க கடந்து குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பார்வால தான் சபரி வெளியே போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை கிடையாதுங்க. அவங்களோட அணியில இருக்கிற துஷார், கமருதீன் இவங்க 2 பேருமே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அடுத்த ரவுண்ட்ல நம்ம 2 பேரும் தான் விளையாடணும், அந்த வகையில நீ என்னோட போட்டோவை எடுத்துக்க, நான் உன்னோட போட்டோவை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி துஷார், கமருதீன் இவங்க 2 பேருமே ஒரு டீலிங் போட்டாங்க. அந்த டீலிங்கால தான் இந்த ரவுண்ட்ல சபரி வெளியேற்றப்படுறாரு. அடுத்ததா ஃபைனல் ரவுண்ட். இந்த ரவுண்ட்லயுமே அவங்க முதல்ல யாரை டிஃபெண்டரா தேர்வு பண்ணாங்களோ அவங்க தான் டிஃபெண்டரா இருக்கிறாங்க. இந்த ரவுண்ட்ல கமருதீன் வின் பண்றாரு. அவரோட வெற்றிக்கு காரணம் வினோத்குமார் அப்படின்னே சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல துஷாரை விடவே இல்லை, செமையா ஹோல்டு பண்ணிட்டாரு. அதனால இந்த ரவுண்ட்ல கமருதீன் வின் பண்ணி அடுத்த வாரத்துக்கான Nomination ஃப்ரீ பாஸை வாங்கிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பார்வதி, கமருதீன், வினோத்குமார் இந்த 3 பேருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் பார்வை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற ரம்யா, சுபிக்ஷா, வியானா இவங்கெல்லாம் ரொம்பவே மோசமானவங்க, நம்பாத அப்படிங்கிற மாதிரி வினோத்குமார் மண்டையை கழுவிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத அவங்களே புரிஞ்சுப்பாங்க, நீ என்ன எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்க, உனக்கு ஒரு வேலையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கமருதீனை பொறுத்தளவுல நான் வின் பண்ணது சபரிக்கு பிடிக்கவே இல்லை, அவனோட தோல்வி அவனால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி அவர் சபரியை பத்தி பேசிட்டு இருக்காரு. சபரியை குறை சொன்னாதான் பார்வுக்கு ரொம்பவே பிடிக்குமே, பார்வும் கூட சேர்ந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள பல விதிமீறல்கள் நடக்குது. ஒரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே படுத்து தூங்கிட்டு இருக்காரு, நாய் குலைக்குது, எலும்புறாரு, மறுபடியும் தூங்குறாரு, மறுபடியும் நாய் குலைக்குது. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த வார கேப்டன் ஆகியிருக்கிற துஷார் வந்து அரோரா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அரோரா கிட்ட பேசும்போது என்ன பேச போறாங்க, நம்ம காதுல கேட்டா காரி துப்புற அளவுக்கு கேவலமா தான் பேச போறானுங்க. அதனால மைக்கை கலத்திட்டு பேசுறாரு. Bigg Boss பொறுத்தளவுல எப்ப மைக்க போடுன்னு சொல்றாங்க. திரும்பவும் பெட்ரூம் ஏரியால உட்காந்து பேசுறாங்க. அந்த நேரம் அரோராவை பொறுத்தளவுல மைக்கை நல்லா கீழே இழுத்து விட்டு முணு முணுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல துஷார் வந்து என்ன சொன்ன எனக்கு கேட்கலன்னு சொல்லும் போது அந்த நேரம் Bigg Boss பொறுத்தளவுல கேட்கிற மாதிரி பேசினா தானப்பா கேட்கும், அவதான் மைக்கெல்லாம் கீழே இறக்கி விட்டு பேசுறாளே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல டைரக்டாவே எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி சொல்லிடுறாரு. திரும்பவும் இந்த விதிமீறல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல Bigg Boss செம காண்டாயி எல்லாரும் லிவிங் ஏரியால வந்து உட்காருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அந்த இடத்துக்குமே முதல்ல 8 பேர் மட்டும்தான் வர்றாங்க. மீதி உள்ளவங்க எல்லாம் Bigg Boss சொன்னதை கண்டுக்காம உட்கார்ந்துருக்காங்க. உடனே Bigg Boss பொறுத்தளவுல முதல்ல வந்து உட்கார்ந்த திவாகர், பார்வதி, ரம்யா, சுபிக்ஷா, வியானா, கலையரசன், விக்ரம், பிரவீன் இந்த 8 பேருக்குமே நன்றி சொல்றாரு Bigg Boss. நான் கூப்பிட்ட உடனே நீங்க தான் வந்தீங்க, உங்க எல்லாருக்குமே நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சொன்னது மட்டும் இல்லாம எல்லாருக்கிட்டையுமே பேச தொடங்குறாரு. அதாவது இதுவரைய நடந்த சீசன்கள்ல ஒவ்வொரு விஷயம் ரொம்பவே ஃபேமஸ் ஆகும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல என்ன ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நோ டிசிப்ளின் அப்படிங்கறது தான் ஃபேமஸ் ஆயிருக்குது. யாருக்குமே ஒழுக்கமே கிடையாது, யாரும் மைக் ஒழுங்கா போடுறது இல்ல, எப்பவும் தூங்கிக்கிட்டே இருக்கிறாங்க, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவு டிசிப்ளினே இல்லாம தான் நீங்க நடந்துக்கிறீங்க. இப்படி டிசிப்ளினே இல்லாத இடத்துல எதுக்காக ஒரு கேப்டன்? கேப்டனே தேவை கிடையாது. Tushaar-உமே பல இடங்கள்ல மைக் போடுறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ண முடியும்? அந்த வகையில தல பதவியில இருந்து Tushaar-ஐ தூக்க போறேன், அவருக்கு இனி லக்ஸரி லைஃப்லாம் கிடையாது, அதாவது அவருக்கு தனி ரூம்லாம் கிடையாது, பெட்டி பிடிக்க எடுத்துட்டு நீயும் Bigg Boss வீட்டுக்கு வந்துரு, நீயும் இனி நார்மல் போட்டியாளர் தான் அப்படிங்கிற மாதிரி Tushaar-ஐ போட்டு துவைச்சு எடுத்துடுறாரு. உண்மையாவேங்க Tushaar-ஐ பொறுத்தளவுல கேப்டனா எதுவுமே பண்ணல, முழுக்க முழுக்க Bigg Boss வீட்டுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு தான் சொம்படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அது கனி திருடும் போதா இருக்கட்டும், இல்லைன்னா சாப்பாடுல உப்பு போடும் போதா இருக்கட்டும், கேப்டனா இருக்கிறவங்க 2 வீட்டையும் யோசிச்சிருக்கணும். ஆனா துஷார் எதுவுமே பண்ணல. Aurora-வை உரசிக்கிட்டே நடக்கிறது மட்டும்தான் Tushaar-ஓட வேலையா இருந்துச்சே தவிர கேப்டன் பதவியை அவர் சரியா பண்ணல. தரமான செருப்படியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss ஓட இந்த அறிவிப்பு சூப்பர் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா துஷார் வந்து பாத்ரூம் ஏரியால உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. சபரி போய் சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா அரோரா கிட்ட பேசுற Tushaar-ஐ பொறுத்தளவுல எனக்கு அசிங்கமா இருக்குது, நான் என்னோட பொறுப்பை ஒழுங்கா பண்ணல அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல புலம்பிட்டு இருக்காரு. அடுத்ததா பாரு, திவாகர் இந்த 2 பேரையும் காட்டுறாங்க. அந்த இடத்துல என்னத்த பேச போறாங்க, அடுத்தவங்கள குறை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாருவை பொறுத்தளவுல எப்ப பாரு அடுத்தவங்க மண்டையில என்னத்தை திணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் குறை சொல்லிட்டே அலையிறாங்க. பாரு, உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு கேம் ஆடினீங்க அப்படின்னா நீங்க 100வது நாள் வர வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி புரணி பேசிட்டே அலைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க கூட அடுத்த வாட்டி ஓட்டு போட மாட்டான், பாத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் பாருவோட பல நேர உரையாடல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இப்ப பாருவுக்கு எப்படியாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்லயே இருந்துடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீட்டுல இவ்வளவு நாள் இருக்கிற பெண்கள் போலியா இருக்கிறாங்க, அவங்க Nomination உக்கு போகணும், அவங்களோட கேம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்கள மட்டும் தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே பார்வதி அவங்க கிட்ட டைரக்டா இதெல்லாம் பேசுறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. அவங்க கிட்டயும் நல்ல பிள்ளையா இருந்துக்கிறாங்க, அதே நேரத்துல அவங்கள பத்தி அடுத்தவங்க கிட்ட புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. அடுத்ததா சூப்பர் டீலக்ஸ் வீட்டை காட்டுறாங்க. அந்த இடத்துல சுபிக்ஷா, வியானா இந்த 2 பேரும் இருக்கிறாங்க. சுபிக்ஷாவை பொறுத்தளவுல Bigg Boss எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நீங்க டின்னர் கொடுத்துருவீங்க, அவங்களும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, நாங்க எங்களுக்கான சாப்பாட்டை நாங்களே சமைச்சு சாப்பிடட்டுமா, நீங்க சொல்லுங்க, சொன்னாதான் ஒரு முடிவு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா வந்து Bigg Boss கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வர்ற பார்வை பொறுத்தளவுல அவங்க இல்லைன்னா என்ன, நம்மளே சமைச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி வெளியே இவங்களையும் கூப்பிட்டு போறாங்க. கூப்பிட்டு போற பாரு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. சுபிக்ஷாவை பொறுத்தளவுல அந்த இடத்துல இருக்கிறவங்க கிட்ட கேக்குறாங்க, அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற கனி, சபரி இவங்க எல்லாம் அந்த இடத்துல நின்னுட்டு இருக்காங்க. அப்போ நாங்க சமைக்கலாமா, சமைச்சா விதிமீறல் ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கனியை பொறுத்தளவுல ஓகே நான் வேணா சமைச்சிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சபரி சமைக்க தொடங்குறாரு. அந்த நேரம் எனக்கு இந்த பாத்திரம் மட்டும் கழுவித்தா அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷாட்ட கேட்கிறாரு. சுபிக்ஷாவை பொறுத்தளவு நான் பாத்திரம் கழுவுனேன் அப்படின்னா அது ஒரு விதிமீறல் ஆயிரும், செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு எஃப்ஜே வர்றாங்க. எஃப்ஜே வந்தா என்ன பண்ணுவானோ அதே தான் பண்றான், மூளை இல்லாத முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அதாவது நம்ம எல்லாரும் கிளம்பிட்டோம், இருந்தாலும் நம்மளை செய்ய சொல்றாங்கல்ல, அவங்க மனசாட்சி அவ்வளவுதான், நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்னு நினைச்சோம், ஆனா Bigg Boss யாருக்குமே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா இவங்களை பொறுத்தளவு பாத்தீங்களா, இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு கூட விதிமீறல் ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. என்ன பண்ண அவங்க மனசு அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே ரொம்பவே ரூடா பேசுறாரு. இதை கேட்ட சுபிக்ஷா வந்து பெட்ரூமுக்கு போய் அழுறாங்க. சபரி வந்து சுபிக்ஷாவை சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே லக்ஸரி டின்னரை சாப்பிடுறாங்க. இது எல்லாமே டெலிகாஸ்ட் பண்றாங்க. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்களுக்கு லிவிங் ஏரியால இருக்கிற பிளாஸ்மால போட்டு காட்டப்படுது. அடப்பாவிகளா, சூப்பர் டீலர்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் சிக்கன் மட்டும் தானே தந்தீங்க, Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்களுக்கு விதவிதமா விருந்தே கொடுக்குறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல மெயின் டாபிக் ஒண்ணுதாங்க. இந்த குசு குசுனி காஜு பிடிச்சி அலையிற ஜோடிகளுக்கு தரமான செருப்படியா Bigg Boss கொடுத்திருக்காரு. இதையே தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்பு கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்காரு. இனியாவது திருந்தினா நல்லா இருக்கும். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பார்வை பொறுத்தளவுல அவங்களோட கேமை மறந்து அடுத்தவங்களை குறை சொல்றதை மட்டுமே முழு நேர வேலையை வச்சிருக்காங்க. அது அவங்களோட கேமை பாதிக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.